வணக்கம். நாடாளுமன்ற சபாநாயகர்கள் பற்றி தெரிந்து கொள்ளலாம். இந்திய நாடாளுமன்றத்தில் சபாநாயகர் பதவி என்பது ஆளும் கட்சி உறுப்பினர்களையும் எதிர்க்கட்சி உறுப்பினர்களையும் சமமாக பாவித்து சபையை சீராக நடத்தி செல்லும் கண்ணியமிக்க பதவியாகும். இதுவரை இருந்த 17 மக்களவையில் 18 பேர் சபாநாயகர்களாக பதவி வகித்துள்ளனர். முதலாவது சபாநாயகர் கணேஷ் வாசுதேவ மவ்லாங்கர், இரண்டாவது சபாநாயகர் MA Iyengar, மூன்றாவது சபாநாயகர் சர்தார் உத்தம் சிங், நான்காவது சபாநாயகர் நீலம் சஞ்சீவ ரெட்டி, ஐந்தாவது சபாநாயகர் GS Dhillon, ஆறாவது சபாநாயகர் பலிராம் பகவத், ஏழாவது சபாநாயகர் நீலம் சஞ்சீவ ரெட்டி, எட்டாவது சபாநாயகர் எஸ் ஹெக்டே, ஒன்பதாவது சபாநாயகர் பல்ராம் ஜாக்கர், 10வது சபாநாயகர் ரபி ராய், 11வது சபாநாயகர் சிவராஜ் பாட்டீல், 12வது சபாநாயகர் PA Sangma, 13வது சபாநாயகர் GMC Balayogi, 14வது சபாநாயகர் மனோகர் ஜோஷி, 15வது சபாநாயகர் சோம்நாத் சாட்டர்ஜி, 16வது சபாநாயகர் மீரா குமார், 17வது சபாநாயகர் சுமித்ரா மகாஜன், 18வது சபாநாயகர் ஓம் பிர்லா. நன்றி.